ஒரு பெரிய மாயையை ஏற்படுத்தி வாக்குமூலம் பதிவு செய்துள்ளார்கள். வழக்கறிஞர் வழக்கறிஞர் தொழிலை மட்டும்தான் செய்ய வேண்டும், செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் முல்லான் சையத் அலிக்கு எங்களது சங்க உறுப்பினர் நயினார் அவர்கள் அவருடைய சட்டப்படியான உதவியை தான் செய்துள்ளார். நேற்று அவரை நீ நீதிமன்ற காவலிலிருந்து காவல் நிலைய காவலுக்கு எடுக்கும்போது நீதிமன்றத்தில் மிக அற்புதமாக வாதாடி போலீஸை திணறடித்தார். அந்த காரணத்திற்காக அவரை திருநெல்வேலி மாநகர காவல் வேண்டுமென்றே பொய்யாக இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தில் அவருடைய பெயரை சேர்த்துள்ளார்கள். இந்த ஒப்புதல் வாக்குமூலத்தில் வந்து சேர்க்கப்பட்டது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும் பட்சத்தில் வழக்கறிஞராகிய நாங்கள் எந்த நிலையிலும் எங்களது தொழிலை செய்யவே முடியாது. எங்களை நாடி வரும் பொதுமக்களுக்கு நாங்கள் சட்ட உதவி செய்து நீதியை பெற்றுத்தர முடியாது. அதை கண்டிக்கும் விதமாக இன்று மாநகர காவல் ஆணையர் அவர்களிடம் எங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்து கூறியுள்ளோம். காவல்துறை ஆணையர் அவர்களும் கண்டிப்பாக நான் இதற்கு நடவடிக்கை எடுக்கிறேன் என்று உறுதியளித்துள்ளார்.
இல்லாத பட்சத்தில் இது மாதிரியான
இல்லாத பட்சத்தில் ஜூன் மாதத்தில் நாங்கள் எங்களது பொதுக்குழுவை கூட்டி எங்களது நிலைப்பாடினை நாங்கள் அறிவிப்போம்.
இப்போ நெல்லை மாவட்ட காவல்துறை மட்டும்தான் இது மாதிரி வழக்கறிஞருக்கு எதிராக செயல்படுறாங்களா, இல்லை பொதுவாகவே தமிழகத்தில் காவல்துறை வந்து அப்படி தான் செயல்படுதா? இது குறித்து முதல்வர் கவனத்துக்கு நீங்கள் எதுவும் கொண்டு போகிறதுக்கான
இல்லை, அதெல்லாம் நாங்கள் மனு மூலம் அனுப்புவோம். எங்களை நாங்கள் எங்களது பொது பொதுக்குழுவை கூட்டி அதை என்ன டிசைட் பண்ணமோ அதன்படி நாங்கள் அந்த நடவடிக்கைக்கு எங்களை நாங்கள் உட்படுத்துவோம்.
வழக்கறிஞர் வந்து வழக்கறிஞர் தொழிலை மட்டும்தான் செய்வார். இந்த கேஸ்லேயும் வழக்கறிஞர் வழக்கறிஞர் வந்து வழக்கறிஞர் தொழிலை மட்டும்தான் செஞ்சிருக்காரு. ஆனால் காவல்துறை வந்து பொய்யாக வழக்கறிஞரை வந்து இந்த கேஸோட அக்யூஸ்டிட்ட வந்து ஒரு கன்ஃபஷனுங்கிற பேரில் ஒரு அறிக்கையை வாங்கி அவருக்கே தெரியாது. அவர் மேஜிஸ்ட்ரேட்டை சொல்லும் போது நான் என்கிட்ட வந்து கன்ஃபஷனே கொடுக்கல, நான் கையெழுத்தே போட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தும் கூட வழக்கறிஞரை வந்து இந்த கேஸில் வந்து பொய்யா சேர்க்கறதுக்கு காவல்துறை முயற்சி செய்யுது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை கண்டித்து தமிழ்நாடு லெவலில் மாபெரும் போராட்டத்தை கண்டிப்பாக நாங்கள் கையில் எடுப்போம். அதை நாங்கள் பொதுக்குழு கூட்டி முறையாக அறிவிப்போம்.
நான் வந்து வந்து
ஆ, வரட்டும் என்ன
வரேன்.
வரட்டும்.
கொஞ்சம் பின்னாடி.
மருத்துவமனையில் வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.